கொண்டிருக்கிறாரு. நல்ல பாதுகாப்பான ஒரு வேன்ல நின்னுகிட்டு அவரை வந்து எந்த தொண்டர்களும் பாதிக்காத அளவுக்கு பவுன்சர்களை சுத்தி வச்சுக்கிட்டு பாதுகாப்பா நிக்கிறாரு. ஆனா இவரை பார்க்க வந்த இளைஞர்களுக்கோ மக்களுக்கோ என்ன பாதுகாப்பு கொடுத்தாரு? ஏற்கனவே அப்படிதான் ஒரு கூட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இளைஞர்கள் ஏறினவங்கள அவங்களுடைய பவுன்சர் தூக்கி எறிகிறாங்க பந்து போல. என்ன இளைஞர்களை வந்து மதிக்க தெரியாத இந்த விஜய் அதே தான் இன்னைக்கு மக்கள் விஷயத்திலும் காட்டியிருக்கிறாரு. இத்தனை மக்கள் வர்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன ஏற்பாடு? பெண்கள் வர்றாங்க, இளைஞர்கள் வர்றாங்க, குடிக்க தண்ணி இல்ல, பெண்கள் எங்க வந்து தன்னுடைய இயற்கை உபாதைகளை கழிப்பாங்க? இதெல்லாம் எந்த ஏற்பாடும் இல்லாம அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வர்றாரு. இப்படிதான் திருச்சியில நடந்துச்சுங்க. திருச்சியில காலையில பத்து மணிக்கு வரதா அறிவிச்ச விஜய் பாத்தீங்கன்னா மூணு மணிக்கு வர்றாரு. மூணு மணிக்கு வந்த உடனே அங்க உள்ள பல்வேறு பெண்கள் இளைஞர்கள் மயக்கம் போட்டு திருச்சி அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாங்க. அந்த கூட்டத்திலே அப்படி நடக்கும் பொழுது அடுத்த கூட்டத்தில் அதை படிப்பனையா எடுத்துக்கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்ற எந்த சின்ன ஒரு விஷயமும் தெரியாத இந்த விஜய் தான் இன்னைக்கு சாதாரண கரூர்ல உள்ள மக்களை இளைஞர்களை பாதுகாக்க வக்கற்ற அந்த விஜய் தான் நாளைக்கு இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்க போறாராம். இவரை நம்பி நீங்க ஓட்டு போட போறீங்களா? இவரோட நோக்கம் என்ன? இன்னைக்கு தன்னுடைய கூட்டத்தை காமிக்கணும், அப்ப தாமதமா வந்தாதான் கூட்டம் கூடுவாங்கன்னு சொல்லி அவரோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி வந்துகிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு.